மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு பேர் இருக்கான், அதில் மிதுன ராசிக்காரன் ஈஸியாக நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி காட்டிடலாம். ஒரு அமைதியாகவே இருப்பாங்க. ஏ இவன் ரொம்ப சைலண்ட் கில்லர்ரா, இவன் பார்க்குறது தாண்டா அமைதியாக இருப்பான், மிகப்பெரிய ஒரு கொடூரமானவன்டா அப்படின்லாம் சொல்லக்கூடிய ராசிகளில் இந்த ராசி ஒரு ஒரு முதன்மையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ராசிகள்லையே மற்றவர்களுக்கு செய்து அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. மற்றவங்களுக்கு செய்யணும், அதன் மூலமாக மனசு நிறையணும் அப்படின்னா அது மிதுன ராசிக்காரனாக தான் ஃபஸ்ட்டு ஆளாக இருக்கும். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேலே மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய வரக்கூடிய இந்த தீபாவளிக்கு பிறகு இருக்கக்கூடிய அமாவாசையிலேருந்து உங்களுக்கு எப்படி மாற்றங்களை நானே இருக்க போகுது, அந்த இடத்துல நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து சொல்கிறேன். தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விஷயம் இறைவனாக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா நினச்சிக்கோங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு செய்த பிறகு உங்களுடைய லைஃப்பில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா தான் அந்த பரிகாரமும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் கல்வி, செல்வம், இந்த தொழில் இது எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சிக்காக மட்டுமே நீங்கள் ஓடக்கூடிய நாட்களாக அமையும். சார் ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் சார், நிறைய ஒரு தொழில் அது இதெல்லாம் நிறையா பார்த்துட்டேன். இந்த கடன் பிரச்சனை ரொம்ப மனசை உறுத்துது. அதே மாதிரி இந்த தொழில் செய்கிறோம் அது இதுன்னு நிறைய மாட்டிக்கிட்டேன், அதில் ஏதாவது ஒன்று பண்ணி வெளியே வரணும். நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னு மருத்துவ ரீதியான விஷயங்கள் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய மருந்துகள்லாம் நான் வந்து ட்ரை பண்ணி ரொம்ப இது பண்ணி விட்டுருச்சு, என்ன பண்ணுறேன்னு தெரியல சார் அப்படிங்கிறீங்களா. கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அது ஒரு ரெண்டு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சார் நிறைய பேருக்கு அந்த மருந்து சாப்பிட்டா சரியாயிடும், இந்த மருந்து சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப can wash பண்ணி அந்த மருந்து இந்த மாதிரி சாப்பிட்டு ஒரு மாதிரி நடுநிலைமையில் நின்றுட்டு இருப்பீங்க. சார் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் தான் சார் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த ஆட்களுக்கு இந்த வீடியோக்கள் ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். இப்போ இந்த அந்த ஆட்களுக்கு அப்படின்னு நான் சொன்னதை நீங்கள் வந்து உரிமையாவோ அப்படிலாம் எதுவும் நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு பிரிவினையாக நான் வந்து சொல்கிறேன். காரணம் என்ன காரணம் அப்படின்னா உடல் ரீதியான விஷயங்களில் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவ செலவுகளையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல குணம் ஒன்று இருக்குதுங்க. யார் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. வெள்ளந்தியான மனசு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குழந்தை மனசுங்க இந்த மிதுன ராசிக்கு. யார் எது சொன்னாலும் நம்புவாங்க, யார் எது கேட்டாலும் சீக்கிரம் கொடுத்துருவாங்க, யார் எது சொன்னாலும் பார்த்துக்கலாம் நீ பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ இதனாலேயே இவங்க ஏமாந்தவங்க அப்படின்னு சொல்லலாம், இதனாலேயே இவங்க வந்து ஒரு அன்பானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலத்தில் செட் ஆகுமான்னு பார்த்தா கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செயல்படணும். அப்படிலாம் நான் சொல்லும் போது ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க, சார் மிதுன ராசிக்காரன் அண்ணங்கிறான், என் தம்பி இருக்கிறான், எப்படி பேசுவான் தெரியுமா, அவன்லாம் ஒரு பிஸ்கெட் கூட வாங்க முடியாது அப்படிம்பீங்க. சார் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய மனசாட்சியை சொல்லிட்டு சொல்லுங்கள். இதை மிதுன ராசிக்காரர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சொல்லுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் என்ன தான் இவங்க வந்து கடுமையாக பேசினாலும் உங்களை திட்டினாலும் உங்களை அது இதுன்னு செஞ்சாலும் உங்களுக்குன்னு ஓரளவு பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ராசி ஒரு மனசு இருக்குது.
இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்போவுமே ஓரளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். செஞ்சால் என்ன இப்போ இருந்துட்டு போகிறான், என்ன பொழைச்சிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய தொழில் ஓரளவு கொஞ்சம் டாப்பில் ஏறும், திடீர்னு கொஞ்சம் இறங்கும், திடீர்னு ஏறும், இந்த மாதிரி அப்படியே ஐசோலேட்டாகவே இருக்கும். ஆனால் இந்த ராசிக்காரர்களுடைய குணம் மட்டும் எப்பயும் ஒரே மாதிரியே இருக்கும். அதான் சொல்கிறேன்ல, பணம் எப்படி இருந்தாலும் குணத்தில் மதிக்கத்தக்கவர் மிதுன ராசிக்காரர். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்கள் நன்மை செய்தே ஒரு மைல்டு சிரிப்பிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சார் ஆமாம் சார், ஒரு டைம் நான் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணேன், அதை நானே மறந்துட்டேன், ஆனால் அவன் வந்து என்னை வாழ்த்திட்டு போனான் சார் அப்படிம்பீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்த உதவி நீங்கள் மறந்துடுவீங்க. அந்த செய்த வாங்கினாங்க பார்த்தீங்கன்னா அந்த உதவியை அவங்க வந்து உங்களை பாராட்டுவாங்க, மகிழ்ச்சியாக பேசுவாங்க, சந்தோஷமாக பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. உங்களை யாருனே தெரியாதவங்களாம் வந்து உங்ககிட்ட பேசக்கூடியவர்களாக ஒவ்வொரு நாட்களும் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் சின்ன சின்ன துரோகங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கான காலகட்டங்கள் இருக்குது. அப்போ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். எல்லா இடத்துலையும் நல்லவனாக இருக்கிறது ஓகே, ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் நல்லவனாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் உஷாராக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட், நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உடல் ரீதியான விஷயங்கள். உடல் ரீதியான விஷயங்களுக்கு அந்த மருந்து இந்த மருந்து கண்டதையும் சாப்பிடக்கூடாது. டாக்டரை பார்த்து எதாக இருந்தாலும் உடனடியாக செக் பண்ணிக்கணும். இது வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு எதை பார்த்துட்டு நம்பி உட்காந்துக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், துரோகங்களை சந்திக்கிறதுக்கான காலகட்டம். உங்களால் புதிய ஒரு ஆள்கிட்டருந்து ஏதாவது துரோகங்களை சந்திக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக உங்களை நட்போட்டாரங்கள்ட்டையோ இல்லை மற்றவங்கிட்டயோ கொஞ்சம் பக்குவமாக இருக்கிறது பார்த்து இருக்கிறது பெட்டர். அதுக்கு அடுத்தது, புதியதாக வரக்கூடிய ஒரு நபரால், புதுசாக ஒரு ஆள் வருவான், புதியதாக வரக்கூடிய ஒரு நபரால் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். இதை பண்ணுங்க சார், பயங்கரமாக லாபம் எடுக்கலாம் sir, rice pulling sir, emu கோழி சார், இந்த சதுரங்க வேட்டையில் வராங்களா அந்த மாதிரி பல விஷயங்களை உங்களை சொல்லி உங்களை வந்து மயக்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து மாட்டிட்டு முழிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் நீங்கள் மாட்டிட்டு முழிக்கும் போது தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு வந்து வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தே ஆகணும். ஸோ இந்த ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும்? புதிய நபர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். நாலாவது விஷயம், பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து மற்றவங்களை நம்பி செய்கிறது கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். அஞ்சாவது விஷயம், சொத்து விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆறாவது விஷயம், டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாவது விஷயம், சகோதர சகோதரிகள்ட்ட சொத்து ரீதியான விஷயங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இந்த டைமில் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி இருக்கிறது ரொம்ப பெட்டர். ஒன்பதாவது எட்டாவது விஷயம், வண்டி வாகனங்களில் நட்பு வட்டாரங்கள்ட்ட கொடுக்குறதோ இல்லை வேற எங்கிட்ட யார்ட்டையோ கொடுக்குறதோ அந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஒன்பதாவது விஷயம், யாராவது வேலைக்கு பணம் கட்ட சொல்கிறாங்க, இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, அங்கே இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அதை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்தாவது விஷயம், இதுதான் மெயின், ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் எந்த இடத்துல வண்டியில் போனீங்க அப்படின்னாலும் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக போகணும். அதே மாதிரி அரசாங்க ரூலை பின்பற்றி செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். வண்டியில் போனீங்கனாலும் சரி, டூ வீலர் கார் எதில் போனீங்கனாலும் சரி, அரசாங்க விதியை பின்பற்றி பொறுமையை கையாண்டு ஓட்டுங்க.
ஓகேவா? இந்த பத்து விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ரெண்டு விஷயத்தில் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும்? செய்யக்கூடிய தொழிலும் செய்கின்ற தொழிலும் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். பாயிண்ட் ஒன்று. ஓகேவா? பெரிய லாபம் கிடைச்சா அப்படின்னா கரெக்டான மைல்டான லாபம், சரியான ஒரு விஷயத்தால் நடந்துட்டு இருக்கும். பாயிண்ட் டூ, எந்த விஷயம் இன்னொன்று பரவாயில்லையா இருக்கும்? திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடப்பதற்கு நல்ல ஒரு நேரம். குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் கிடைப்பதற்கு ஒரு நல்ல நேரம் இப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பரவாயில்லையாக இருக்கும். முன்னாடி நான் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் ரிஸ்க்கு, அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களாக எந்தெந்த விஷயத்தில் திரும்ப இன்னும் கொஞ்சம் சரிப்பட்டு இருக்கணும். திருமணம் நடந்தவங்க குழந்தைக்காக போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் மேல்மலையனூர் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. மேல்மலையனூர் கோயிலுக்கு போகும்போதே திருவண்ணாமலை வழிபட்டு போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு பழனி, இந்த மூணு இடங்களுக்கு போனீங்க அப்படின்னா அருமையான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சார் இது எல்லாமே பார்க்குறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன பண்ணோம்? எப்பவும் போல தான் குலதெய்வ வழிபாடு. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு போட்டு நீ இப்போ எந்த கோயிலில் போனீங்க அப்படின்னாலும் மூல முதற் கடவுள் விநாயகரை வணங்குவீங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் நாலு பேர் வந்துருக்கு குடும்பஸ்தர்களாக நீங்கள் கும்பிட்டுருப்பீங்க. திருவண்ணாமலை சிவபெருமானை கும்பிட்டுருவீங்க, மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி கும்பிட்டுருவீங்க, பழனியில் முருகரை கும்பிட்டுருப்பீங்க. இதுக்கு எல்லா கோயிலுக்கு முன்னாடி மூலவரான மூலமுதற் கணபதி விநாயகரை வணங்கியிருப்பீங்க. அதே மாதிரி இந்த நாலு பேரையும் வணங்கிய பிறகு, இந்த நாலு பேரையும் வணங்கியதற்கு முன்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கியிருப்பீங்க. உங்கள் குலதெய்வத்தை வணங்குறீங்க, இந்த தெய்வங்கள் எல்லாத்தையும் வணங்குறீங்க. இந்த தெய்வங்கள் எல்லாம் வணங்குறதுனால என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கிது? ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நன்மை நடக்கிறதுக்கான காலகட்டம். ஒரு குடும்பத்தையே வணங்கியிருக்கீங்க, அப்போ குடும்பத்தை உருவாக்கி கொடுக்கும், குழந்தை விஷயங்களில் நிறையா நன்மையை கொடுக்கும். ஸோ இதுக்கு தான் அது வந்து வணங்குறது. சார் இந்த இடத்துக்குலாம் போயிட்டு வந்தேன், ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை போய் வணங்குங்க. நிறைய பேர் தெரியாத ஒரு விஷயம், திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இந்த ராசிக்காரர்கள் போய் வணங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை. அமாவாசை நாட்களில் போனீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அங்கே ஒரு நாகசிற்பம் இருக்கும், அந்த நாகசிற்பத்துக்கு மேலே நீங்கள் போய் வணங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கோவிலில் தான் சார் வெள்ளை நவபாசானதாலான உள்ளே இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருக்கும். அதே மாதிரி செங்குட்டு வேலவன் முருகர் சிலை இருக்கும். அதற்கு மேலே விநாயகர் கோயில் ஒன்று இருக்கும். ஸோ எப்படி இருக்கும்? குடும்பத்தோடு ஒரே இடத்துல இருப்பாங்க. அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் சக்தியும் சேர்ந்து அன்னையும் தந்தையும் சேர்ந்து ஒரே இடத்துல இருப்பாங்க. அந்தாண்ட செங்குட்டு வேலவன் முருகனுடைய கோவில். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் மேலே கோவில் இருக்கும், விநாயகர் கோவில். இந்த நாலு பேர் ஒரே இடத்துல நீங்கள் வந்து பண்ணலாம் வணங்கலாம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து படியில் பாம்பு இருக்கும். ஒரு கால்வாசி மலை ஏறினீங்கன்னா அந்த இடத்துல பாம்பு இருக்கும். அந்த இடத்துல பாலுக்கு பால் ஊற்றி வணங்குவாங்க, மஞ்சள் குங்குமம் போட்டு வணங்குவாங்க. அந்த இடத்துலேயே வணங்கிட்டு நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. ரொம்ப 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 நல்லதுங்க சார். வாழ்க்கையில் நீங்கள் வந்து பல தடைகளை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த தடைகள்லேருந்து நிவர்த்தி பெறுவதற்கு இந்த கோயில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஃப்ரீ டைமில் ஒரு டைம் வணங்கிட்டு வாங்க. திருமணம் ஆனவர்கள் எல்லாமே அங்கே போய் மாலை மாற்றுவாங்க. அது ஒரு சிறந்த ஸ்தலம். இது வரைக்கும் எங்கேயுமே வெள்ளை நவபாசன கோயில்கள்லாம் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. வெள்ளை நவபாசனத்தால் செய்யப்பட்டது அந்த கோவில்.
அந்த கோவிலில் செங்குட்டு வேலவனும் அதே மாதிரி ரெண்டு சாமிக்குமே வந்து ஃபேஸ் தெரியாது. ஃபேஸ் வந்து கொஞ்சம் அப்படியே தடவுன மாதிரி இருக்கும். உள்ளே போனீங்கன்னா காலை அந்த பாதத்தை தூக்கி அந்த துணியை தூக்கி அந்த கால் பாதத்தை காட்டுவாங்க, கொலுசை காட்டுவாங்க. அதை பற்றி அந்த ஐயர்கள் சொல்லுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய மூலவர்கிட்ட இருந்து பேசுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க, மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும், மிகப்பெரிய சந்தோஷம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரும் செங்குட்டு வேலவனையும் வணங்கினீங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய முருகருக்கும் ஃபேஸ் வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. கண்ணு மூக்கெலாம் அதில் வந்து தெரியாது, சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே வணங்கும் போது அவ்வளோ ஒரு பவர் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி முருகர் அங்கே தெரிய மாட்டார். செங்குட்டு வேலவனாக காட்சி தருவார். வெள்ளை நவபாசனம் செய்யப்பட்ட செங்குட்டு வேலவனாக காட்சி தருவார் திருச்செங்கோட்டில் முருகர். இந்த மாதிரி பல அவதாரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களும் அங்கே தான் இருக்குதுங்க. அந்த தெய்வங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு அருளாக அங்கே சுற்றி அந்த மலையை சுற்றியே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பவராக இருக்கும். ஒரு டைமாக வணங்கி வந்து பாருங்கள், மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். திருமணமாக திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஸ்தலம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் மறக்காமல் கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டு இருக்கும். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறது நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் அதிகமாக கமெண்ட்டை படிக்க முடியல. ஏன்னா லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, அதில் நிறையா பேர் டைப் பண்ணுறீங்க, படிக்க முடியல. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க, உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சிக்கலாம். பிரபல ஜோதிடர் தான் எடுத்து பேசுவார். நிறைய பேருக்கு பிஸியாக இருக்குது, எடுக்கலை அப்படிங்கிறீங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணுங்கள். அதான் பதட்டத்தில் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். சரியான நேரம் இருந்தால்தான் எந்த முடிவுக்குமே தீர்வு கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட அந்த கார்டில் அட்டன் பண்ணி பேசுங்க. வேறு எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி சால்வ் பண்ணிக்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.